Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தமிழ் மையம் அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர், சமூக நீதி தமிழ் தேசிய செயற்பாட்டாளர் jegath gaspar அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் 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 தோழர்.
pop francis அவர்களுடைய மரணம்தான் இன்று உலகளவில் ஒரு தலைப்பு செய்தியாகவும் பேசு பொருளாகவும் இருக்கிறது. போப் மரணம் அப்படிங்கிறது ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவர் மரணம், அந்த தலைவர் மரணம் அப்படிங்கிற அடிப்படையில் மட்டும் இல்லாமல் இவருடைய உயிரிழப்பை இன்னும் சொல்லப்போனால் ஹமாஸ் வந்து இரங்கல் தெரிவிச்சிருக்கிறாங்க. கடவுள் மறுப்பாளர்கள் பலரும் போப்பினுடைய பல்வேறு நவீன முற்போக்கு சிந்தனைகளை பாராட்டி அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க, நீங்க பார்த்துருப்பீங்க. சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் பலரும் இவருடைய இறப்புங்கிறது ஒரு ஈடு செய்ய முடியாதது அப்படிங்கிற விஷயத்துல இவரை பதிவு செய்கிறாங்க. ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவ மத நம்பிக்கையாளர்கள் அல்லது உலகெங்கும் உள்ள அரசியல் தலைவர்கள் ஒரு சடங்குக்காக இரங்கல் தெரிவிப்பது என்பது வேறு. ஆனால் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள், கம்யூனிஸ்டுகள், ஹமாஸ், பாலஸ்தீன ஆதரவாளர்கள்னு கத்தோலிக்க கிறிஸ்தவத்திற்கு கருத்தியல் ரீதியாக மாறுபட்டவர்கள் கூட இவருடைய மரணத்திற்கு ஒரு இரங்கல் தெரிவிப்பதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? எந்த விதத்தில் இவர் மற்ற போப்பில் இருந்து ஒரு மாறுபட்டவராக இருந்தார்னு நீங்க பாக்குறீங்க?
கிறிஸ்தவத்தின் இதயம் என்பதே மனிதகுலத்தினுடைய விடுதலை, மனிதகுலத்தினுடைய ஏக்கங்கள், அபிலாஷைகளை வெளிப்படுத்துவது என்கின்ற வகையில் மதம் என்கின்ற ஒரு சட்டகத்திற்குள் இயேசு கிறிஸ்துவின் கொள்கைகள் நிறுத்தப்பட்டாலும் கூட அவருடைய செய்தியும் அவர் இந்த உலகத்தில் எடுத்துக்கொண்ட விடுதலை முயற்சியும் மனித குலத்திற்கு பொதுவானது. எனவேதான் அதனை பிரதிபலித்த திருத்தந்தை pop francis அவர்கள் நீங்கள் குறிப்பிட்டது போல மதங்கள் கடந்து, நம்பிக்கைகள் கடந்து ஏற்கப்பட்டவராக இருந்திருக்கிறார். அவருடைய நினைவுகளும் ஏற்கப்படுவதாக இருக்கிறது. குறிப்பாக இயற்கை ஆர்வலர்களாலும் எல்லா மனிதர்களையும் இறைவனுடைய பிள்ளைகள் என்று காண விழைகிற கோட்பாடு கொண்டவர்களாலும் அவர் என்று போற்றப்படுகிறார். ஒட்டுமொத்த மேற்குலக சமூகம் இடம்பெயர்ந்து வரும் மக்களுக்கு எதிரான அரசியல் நெருக்கடிகள், சமூக நெருக்கடிகள், ஏன் பொருளாதார நெருக்கடிகளால் நாட்டை விட்டு வெளியேறி புதிய இடங்களை தேடி வருகின்ற பொழுது உங்களுக்கு தெரியாததல்ல, அமெரிக்கா மற்றும் சில ஐரோப்பிய நாடுகளில் பத்து இருபது ஆண்டுகளுக்கு முன்பு பிற நாட்டவர்கள், இனத்தவர்கள் வரவேற்கப்பட்டது போல் வரவேற்கப்படுகின்ற ஒரு சூழல் இல்லை. நம் நாட்டில் நிலவுவதைப் போல ஒரு வலதுசாரி சார்பு நிலையும் ஒரு வலதுசாரி தீவிரவாதமும் சூழ்கின்ற ஒரு காலகட்டத்தில் அந்த சமூகங்களுக்கு நடுவிலேயே நின்று கொண்டு இடம்பெயர்ந்து வரும் துன்பங்களிலிருந்து தப்பிப்பதற்காக ஒரு புகலிடம் தேடி வரும் மக்களின் குரலாக அவர் ஒலித்தார் என்பது இன்றைய காலகட்டத்தில், அதிலும் குறிப்பாக டொனால்ட் ட்ரம்ப் போன்ற மிகவும் வலிமையான ஒரு ஆளுமை மேற்குலகத்தினுடைய கதையாடல்களை கட்டமைப்பதில் முதன்மையாக இருக்கின்ற இந்த காலத்திலும் மாற்றாக நின்று மக்களின் குரலாக அவர் ஒலித்தார் என்பது மிக மிக ஒரு ஒரு கவனிக்க வேண்டிய, உண்மையில் போற்றப்பட வேண்டிய ஒரு செயல், அவரது ஆளுமையினுடைய வெளிப்பாடு. அதே போல அவர் பணி பொறுப்பு ஏற்றுக்கொண்ட முதற் தொடக்கத்திலேயே லவ்தாத்தேசி என்கின்ற ஒரு திருமடல் இயற்கைக்காக, உண்மையில் நினைவில் வாழுகின்ற ஈரோட்டு இரண்டாவது பெரியார் என்று கூட அவரை சொல்லலாம், மருத்துவர் ஜீவானந்தம் அவர்கள் தனிப்பட்ட முறையில் என்னிடம் பேசிய பொழுதும் ஒரு மேடையிலும் என் வாழ்நாளினுடைய பயனை கண்டுவிட்டேன் அப்படின்னு அவர் சொன்னார். இந்த இந்த திருமடலை படித்த பிறகு இறைவா உமக்கு புகழ் என்கின்ற அந்த மடல் என்பது இயற்கையை எப்படி தமிழர்கள் இறையின் வெளிப்பாடாக கண்டார்களோ, கொண்டாடினார்களோ, போற்றினார்களோ, பாதுகாத்தார்களோ, அதே போல இயற்கை இறைவனின் வெளிப்பாடு என்பதை ஆம், ஆணித்தரமாக வலியுறுத்தி அந்த இயற்கையை பாதுகாப்பதிலும் பேணுவதிலும் செழுமைப்படுத்துவதிலும் எப்படி மனிதகுலம், குறிப்பாக கிறிஸ்தவர்கள் முன்னிற்க வேண்டும் என்பதையும் கோடிட்டு அவர் எழுதிய அந்த திருமடல் உண்மையிலேயே இருபத்தி இருபது இருபத்தி ஓராம் நூற்றாண்டுகளுக்கான ஒரு இயற்கை சூழல் பிரகடனம் என்று கூட சொல்லலாம். மீண்டும் ஐயா டாக்டர் ஜீவானந்தம் சொன்னதைத்தான், என் வாழ்வின் பயனை கண்டு கொண்டேன், காரணம் இது போல ஒரு பிரகடனம் ஐநாவிலிருந்து வர வேண்டும் என்று எதிர்பார்த்தேன், அதை தூய திருத்தந்தை அவர்கள் தந்திருக்கிறார் என்று குறிப்பிட்டார்கள். அப்படி இயற்கை ஆம், இயற்கை சார்ந்த செயற்பாடுகளுக்கு ஆதரவு, அதற்கான குரல், ஆம், அதைவிட முக்கியமாக திருச்சபை என்பது ஒரு ஒரு ஆண் முதன்மை அமைப்பு, அதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. அவருடைய காலத்தில் பெண்களினுடைய ஈடுபாட்டை ஆன மட்டும் உள்ளே கொண்டு வர முயற்சி செய்தார். பெண்களை குருக்கள், ஃபாதர்ஸ் போல பெண்களையும் குருக்கள் ஆக்குவது போன்ற அவருடைய எண்ணங்கள் செயல் வடிவம் பெற முடியாமல் போனாலும் கூட நிர்வாக பொறுப்புகளில் பலவற்றிற்கு பெண்களை அவர் கொண்டு வந்தார். பாலின சமத்துவம் என்பதை நிறுவ வேண்டும் என்று அவருக்கு ஆசை இருந்தது, அவரால் முழுதாக முடியவில்லை. ஆனால் சில அடிகளை ஏனும் அந்த திசையில் எடுத்து வைத்தார். So reforming the church from within என்று சொல்லுவார்கள். திருச்சபைக்கு உள்ளிருந்து கொண்டே அந்த திருச்சபையினுடைய இடைக்காலத்தில் நிறுவப்பட்டுவிட்ட ஆண் முதன்மை அடுக்குகள், பழமைவாத படி பதிவுகள் படிவுகள் இவற்றையெல்லாம் மாற்றுவதற்கு தன்னளவில் உடல்நல குறைபாடு இருந்த போதும் கூட, வயது அதிகம் என்ற போதும் உள்ளுக்குள் அதை தடுத்து நிறுத்துகின்ற ஒரு பிற்போக்கான பலர் வலுவாக இருந்த சூழலிலும் கூட தன்னளவில் அவர் முயன்றார். அவ்வகையில் இந்த திருச்சபையினுடைய புதிய பாதைகளுக்கான தொடக்க புள்ளியை அல்லது வழித்திசையை அவர் காட்டி சென்றார் என்பது அவருடைய பணிக்காலத்தினுடைய தனித்துவமாக இருக்கும்.
ஒரு பெண் போப்பாண்டவரா ஆக முடியாதா மத அடிப்படையில்?
ஆகின்ற காலம் வரும். மாற்றம் என்பது நாம் தடுத்து நிறுத்த முடியாதது. இன்று அது சாத்தியமில்லாமல் இருக்கலாம். ஆனால் உறுதியாக இப்ப நான் நான் ஃபாதராக மாறியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு. அந்த காலப்பகுதியில் கூட பெண்கள் அந்த திருப்பீடத்திற்கு கூட வரக்கூடாது. நீங்கள் ஃபாதர் ஆவதை விடுங்கள், ஆனால் திருப்பீடத்திற்கு வந்து பைபிளை படிக்க முடியாது. ஒரு பைபிள் படிக்கிற அந்த உரிமை கூட அவர்களுக்கு இருக்கவில்லை. இதுல இரண்டு அணுகுமுறை எடுத்திருக்கலாம். ஒன்று, ஒரு ஒரு தீவிர முரட்டுத்தனமான அணுகுமுறை எடுத்திருக்கலாம். அது ஊரில் பிரச்சனை வரும், குழப்பங்கள் வரும், ஊர் இரண்டுபடும், சங்கடங்கள் வரும். ஸோ நாங்கள் எடுத்த, நாங்கள் என்றால் இளம் ஃபாதர்ஸ், இளம் குருமார்கள் ஒரு எடுத்த ஒரு அணுகுமுறை என்பது, முதலில் குழந்தைகளை திருப்பீடத்திற்கு கொண்டு வந்தோம். பெண் குழந்தைகளை, அவர்களை அந்த பீடத்தினுடைய பணிகளை செய்ய வைத்தோம். அது பெற்றோருக்கு பிடித்திருந்தது. ஒரு நான்கைந்து ஆறு ஆண்டுகள் கடக்கிற போது இந்த பிள்ளைகள் அந்த பதின்ம வயதிற்கு வருகிறார்கள் அல்லவா, டீனேஜ் கடந்த வயதுக்கு வருகின்ற பொழுது தங்கள் உரிமைகளை தாங்களே நிலைநிறுத்துகிறார்கள். ஏன் எங்களுக்கு இடம், இது நடந்தது என் வாழ்நாள் காலத்தில் நான் நடந்தது. அப்போ ஃபாதர் பெண்களை கொண்டு வந்து நிறுத்தினால் அது பிரச்சனை ஆகிறது. தங்கள் பிள்ளைகளை அந்த உரிமைகளை கேட்கிற போது எங்க பிள்ளைக்கு இடம் கொடுங்க அப்படின்னு பெற்றோர்களை அந்த கோரிக்கையை வைக்கிறார்கள். ஆக மாற்றம் என்பது தவிர்க்க முடியாது. அந்த மாற்றத்தை எப்படி கொண்டு வருகிறோம் என்கின்ற அந்த வழிமுறையில் சில, இன்று நீங்கள் எங்கள் மாவட்டத்தில், குமரி மாவட்டத்தில் சென்றீர்கள் என்றால் திருப்பீடத்தில் ஃபாதரும் ஒரு ஆளாக இருக்கிறார். திருப்பீடத்தை ஏறக்குறைய முற்று முழுவதாக பெண்களே அவர்கள் எடுத்து விட்டார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். அது முன்னுரை வழங்குவதாக இருக்கலாம், விளக்க உரை வழங்குவதாக இருக்கலாம், பலவேறு ஆராதனை செயற்பாடுகளாக இருக்கலாம். இவற்றிலெல்லாம் பெண்கள் முன்னிற்பதை பார்க்க முடிகிறது. ஆனால் அதிகார திருச்சபை என்பது, அதிகார திருச்சபை இன்னும் ஒரு ஆண் முதன்மை திருச்சபையாகத்தான் இருக்கிறது. ஆண் முதன்மை திருச்சபை மட்டுமல்ல, சடங்கு சம்பிரதாயங்களை மையப்படுத்திய கிளரிக்கலிசம் என்று சொல்வோம், அந்த சடங்கு சம்பிரதாயங்களுக்கு உரிமை கொண்டாடுகிற குரு பிரசாதிகளினுடைய ஒரு திருச்சபையாகத்தான் இருக்கிறது. அதை மாற்ற வேண்டும். அதை அதில் ஒரு ஒரு புத்து புத்தாக்கம் கொண்டு வர வேண்டும், ரிஃபார்ம் கொண்டு வர வேண்டும் என்று இந்த திருத்தந்தை விரும்பி இருந்தார். அவரது காலத்தில் நடக்கவில்லை. ஆனால் அந்த சிந்தனைகள் இன்று பல களங்களில் இன்று வெளிப்படுத்தப்படுகின்றன. உறுதியாக ஒரு நாள் வரும். அப்படி வருகின்ற போது எப்படி இன்று நீங்க சிஎஸ்ஐ, ப்ராட்டஸ்டன்ட், ஆங்கிலிக்கன் அந்த சபைகளுக்கெல்லாம் போனால் இன்னைக்கு பெண்கள் ஃபாதராக இருக்கிறாங்க, பெண்கள் பிஷப்பாகவும் இருக்காங்க, பிஷப்பாக கூட இருக்கிறாங்க. அதே போல இந்த கத்தோலிக்க திருச்சபையிலும் எண்ணிக்கை அளவில் கத்தோலிக்க திருச்சபை தான் உலகத்திலேயே மிக அதிகமான எண்ணிக்கையில் இருக்கிறது. ஏறக்குறைய நூற்று அறுபத்தி ஏழு நூற்றி எழுபது கோடி மக்கள் இந்த இந்த கத்தோலிக்க வழியை பின்பற்றுகிறவர்களாக இருக்கிறார்கள். இதிலிருந்து உறுதியாக ஒரு காலத்தில் பெண் ஆயர்கள், பெண் குருக்கள், பெண் போப்பாண்டவர் கூட வருகின்ற காலம் வரும் என்பதுதான் என்னுடைய என்னுடைய நெடுங்கால கணிப்பு.
இப்ப இந்த போப்பை பொறுத்தவரையும் சில தனித்துவங்கள் சொல்றாங்க. ஐரோப்பியாவை சேராத ஒருவர் வந்திருக்கிறார், இது ஒரு புதுமை அப்படிங்கிறாங்க. அதே போல முதன்முறைய, அதாவது ரொம்ப ஆண்டுகளுக்கு பிறகு வாட்டிக்கனுக்கு பிறகு தனது உடல் அடக்கம் செய்யப்பட வேண்டும் கேட்டுக்கொண்டவர், அந்த அடிப்படையில் வாட்டிக்கனுக்கு பிறகு இவருடைய உடல் வாட்டிக்கனுக்குள்ள இல்லாம வெளியே அடக்கம் செய்யப்படுகிறது அப்படிங்கிற விஷயமும் சொல்றாங்க. இந்த இரண்டு புதுமையான விஷயங்களையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒரு அடிப்படையில் இவர் இன்னும் தென் அமெரிக்காவிலிருந்து வருகின்றவர்கள் வருகின்றவர். பொதுவிலேயே தென் அமெரிக்க மனிதர்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்றாலே நெகிழ்வுத்தன்மை நிரம்ப கொண்டவர்கள், வாழ்வை கொண்டாடும் போக்குடையவர்கள். இந்த வாழ்வு என்பது வருத்தப்படுவதற்கும் எப்போதுமே ஒரு என்ன சொல்வது, ஒரு கில்ட், அதிகபட்ச குற்ற உணர்வு, பாரங்களை சுமக்கின்ற ஒன்றாக இருக்கக்கூடாது. வாழ்வு இயல்பானதாகவும் நெகிழ்வானதாகவும் மனிதர்களோடு மகிழ்ந்திருக்கக்கூடிய ஒன்றாகவும் இருக்க வேண்டும் என்று கருதுகிற பொது பண்பாடு உடையவர்கள் தென் அமெரிக்க மக்கள். அது நீங்கள் பிரேசில், மெக்சிகோ, நிகராகுவா, குவாட்டமாலா எந்த நாட்டுக்கு சென்றாலும் அந்த உறவுகளை கொண்டாடுகின்ற, வாழ்வை நேசிக்கின்ற பொது போக்கினை அங்கு காண முடியும். அந்த ஒரு அடிப்படையில் தான். ஆனால் ஐரோப்பிய, அதுவும் மிடீவல் பீரியட் என்று சொல்லுவோம், இடைக்காலம், அந்த ஆயிரத்தி ஒரு இருநூறிலிருந்து ஆயிரத்தி எண்ணூறு வரைப்பட்ட காலம் என்பது ஒரு ஒரு கடுமையான விக்டோரியன் மாரல்ஸ் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த இறுக்கமான ஒரு கட்டுக்கோப்புகள், இறுக்கமான கட்டுக்கோப்புகளினுடைய அடிப்படையில் வடிவமைக்கப்பட்ட ஒரு திருச்சபைக்குள் சாளரங்களை திறந்து மனித உணர்வுகளின் ஒரு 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 சுவை, மனித உணர்வுகளின் தென்றல் காற்று உள்ளுக்குள் வர வேண்டும் என்று விரும்பியவர் இந்த திருத்தந்தை. எனவேதான் அவர் அவர் செயலாற்றிய அறை என்பதும் வள வழமையாக போப்பாண்டவர்கள் இருந்து செயலாற்றுகின்ற அதிகாரத்தினுடைய அறையில் அவர் அமர்வதற்கு விரும்பவில்லை. உணவருந்துவது கூட போப்பாண்டவருக்கு என்று இருக்கக்கூடிய மிகவும் முறைமைப்படுத்தப்பட்ட ஓரளவுக்கு ஒரு உயர் உயர்த்தன்மை, இந்த மேட்டிமை என்று சொல்லுவோம் அல்லவா, ஒரு எலீட்டிஸ்ட், அங்க அவர் சாப்பிடல, உணவருந்தல.
ம் ம்
கம்யூனிட்டி என்று சொல்வார்கள். அவர் வந்து எல்லா ஃபாதர்ஸும் உட்கார்ந்து சாப்பிட்ற அந்த இடத்துல உட்கார்ந்து தான் அவர். ஸோ வெளியில் விளம்பரம் செய்யாமலேயே அந்த ஒரு போப்பாண்டவருக்கென்று அதுவரை வகுக்கப்பட்டிருந்த எல்லா வாழ்வு முறைகளையும் அவர் இயல்பாக, அது ஒண்ணு அது ஒண்ணு அதுல ஒண்ணும் பெருசா அது அலட்டிக்கல அவர். அதுல ஏதோ தான் புரட்சி செய்வதாகவோ மாற்றம் செய்வதாகவோ, நானும் உங்களில் ஒருவன். You know actually அந்த போப்பாண்டவர் தன்னை எப்படி அழைத்துக் கொள்கிறார் என்றால் servant of the servants of God அப்படின்னு. அதாவது இப்போ இறைவனுக்காக பணி செய்கிறவர்களுக்கெல்லாம் நான் பணியாளன், அப்படித்தான் தன்னை அழைத்துக் கொண்டாரே தவிர திருச்சபையினுடைய தலைவர், இயேசு கிறிஸ்துவின் வழிவந்த வாரிசு என்று தன்னை ஒருபோதும் அவர் வகுத்து கொண்டதும் இல்லை, வரையறுத்து கொண்டதும் இல்லை. இறைவனுக்கு பணி செய்கின்ற, இறை பணி செய்கின்றவர்களுக்கெல்லாம் நான் ஒரு பணியாளன், தி சர்வன்ட் லீடர்ஷிப் என்று சொல்வார்கள். இயேசு கூட சொல்வார், உங்களில் தலைவனாக இருக்க விரும்புகிறவன் உங்களுக்கு உங்கள் முதலில் அவன் பணியாளனாக இருக்கட்டும். கடையவர்களுக்கும் பணி செய்கின்ற, நம்ம சைவத்தில் கூட சொல்லுவோம் அல்லவா, கடையனுக்கும் கடையன் ஆனேன், அன்பர்களுக்கெல்லாம் அன்பர் ஆனேன் என்பதை போல அந்த அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டு விட்டாய், இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே என்கின்ற அந்த சைவத்தினுடைய அடிப்படை போலத்தான் இவரும் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்.
ம்
எனவே அவர் தன்னுடைய இறுதி பயணம் அல்லது இறுதி நிகழ்வு பற்றி எடுத்துக்கொண்ட முடிவுகள் எல்லாம் அவர் ஒரு திருத்தந்தையாக வாழ்ந்த வாழ்வின் தொடர்ச்சியாகவும் நீட்சியாகவும் தான் நாம் பார்க்க வேண்டும்.
ம் இப்ப அடுத்த போப் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. இது வழமையாக ஐரோப்பிய கண்டத்திலிருந்து எடுப்பாங்களா, இல்ல கத்தோலிக்கர் அப்படின்னா எல்லாரும் ஒண்ணு தானே, கருப்பு என்ன வெள்ளை என்ன, ஆசிய கண்டம் என்ன ஐரோப்பிய கண்டம் என்ன, இந்த பாரபட்சம் இல்லாமல் இதுவரை வராத தேசத்திலிருந்து வருவதற்கான வாய்ப்பு இருக்கா? அப்படி எதுவும் கோரிக்கைகள், அப்படி ஒரு லாபி எதுவும் இருக்கா? இப்ப குறிப்பா ஒரு ஆப்பிரிக்க கண்டத்திலிருந்து வரணும், கருப்பர்கள் வரணும், கத்தோலிக்க கிறிஸ்தவ போப்பாண்டவரா ஒரு கருப்பர் வரணும் அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கைகள், அழுத்தங்கள் எதுவும் இருக்கா? அப்படிலாம் கோரிக்கை இருந்தா வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
கருத்துக்கள் இருக்கின்றன. உறுதியாகவே அந்த கருத்துக்கள் இன்று அல்ல, திருத்தந்தை உயிரோடு இருக்கிற போது கூட அந்த கருத்துக்கள் ஒலிக்கப்பட்டு வருகின்றன, உறக்கவே ஒலிக்கப்பட்டு வருகின்றன. பன்முகத்தன்மை இருக்க வேண்டும், எல்லோரையும் உள்ளடக்குகின்ற தன்மை. உண்மையில் ஒரு வகையில் சொல்ல போனால் திருத்தந்தையை தேர்வு செய்கின்ற த எலக்ட்ரல் காலேஜ் என்று சொல்வார்கள் அமெரிக்க தேர்தல் முறையில் எலக்ட்ரல் காலேஜ், அதற்குள் எண்பது எண்பது வயதிற்கு குறைவான கார்டினல்ஸ், அதாவது எங்களுடைய படிநிலையை பொறுத்தவரையில் ஒரு ஃபாதர், அப்புறம் அவர் வந்து ஒரு பிஷப் ஆகலாம், அந்த பிஷப் ஆர்ச் பிஷப் ஆகலாம், ஆர்ச் பிஷப் வந்து ஒரு கேர்டினல் ஆகலாம்.
ம்
இந்த கேர்டினல்ஸ் தான் எலக்ட்ரல் காலேஜா மாறுவாங்க.
ம்
அந்த எலக்ட்ரல் காலேஜில் கேர்டினல்ஸும் எண்பது வயதிற்கு குறைவானவர்களாக இருக்க வேண்டும்.
ம்
ஆக அடுத்து திருத்தந்தையினுடைய நல்லடக்கம் நிறைவுற்ற பிறகு அவர்கள் இந்த சிஸ்டைன் திருக்கோயிலில் ஒன்று கூடி இந்த தெரிவை செய்வார்கள். தூய இப்போது நினைவில் வாழ்கின்ற போப் பிரான்சிஸ் அவர்கள் தெரிவு செய்யப்படுவார் என்று யாருமே எதிர்பார்க்கவில்லை. வேறு பல பெயர்கள் தான் பொதுவில் பேசப்பட்டன, இன்னார் வருவார் இன்னார் வருவார் என்று. ஆனால் அந்த பேச்சுக்களை எல்லாம் மீறி தென் அமெரிக்காவிலிருந்து போப் பிரான்சிஸ் தெரிவு செய்யப்பட்டார். அதே போலத்தான் இந்த முறையும் ஒரு மூன்று நான்கு பேருடைய பெயர்கள் பேசப்படுகிறது, ஊடகங்களால் பேசப்படுகிறது, ஆனால் திருச்சபையால் பேசப்படவில்லை. இதுதான் மிக முக்கியமானது. ஊடகங்களால் பேசப்படுகிறது. பிலிப்பீன்ஸ் நாட்டை சார்ந்த ஒருவர் பேசப்படுகிறார், ஹங்கரி நாட்டை சார்ந்த ஒருவர் பேசப்படுகிறார், ஆப்பிரிக்க கண்டத்தினுடைய ஒரு ஒரு கார்டினல் அவர் பேசப்படுகிறார்.
ம். ம்.
ஆக இப்படி ஒரு மூன்று நான்கு பேருடைய பெயர்கள் பேசப்படுகிறது. கடந்த தேர்தலை நீங்கள் வைத்து பார்த்தீர்கள் என்றால் பேசப்பட்டவர்கள் எவரும் தெரிவு செய்யப்படவில்லை. பேசப்படாத போப் பிரான்சிஸ் தெரிவு செய்யப்பட்டார். எனவே நானும் இதில் ஒரு முன்கணிப்பு செய்ய விரும்பவில்லை. காரணம், இதுவரை இதுவரை நடந்த தெரிவுகள் முன்கணிப்புகளை கடந்துதான் அந்த தெரிவுகள் நடந்திருக்கின்றன.
ம்.
அடிப்படையில் இது தெரிவு செய்ய போகின்ற கர்தினால்மார்களும் கத்தோலிக்க கிறிஸ்தவ சமூகமும் இறை அருளால், அதை தூய ஆவியால், ஹோலி ஸ்பிரிட் என்று சொல்வார்கள். எளி எளிய மக்களுக்கு எல்லோருக்கும் புரியும்படி சொல்ல வேண்டும் என்றால் இறைவனுடைய கண்ணுக்கு தெரியாத ஒரு வழி நடத்துதலில் தான் புதிய போப்பாண்டவர் தெரிவு செய்யப்படுகிறார் என்று பார்க்கின்ற போது நம் எல்லோருக்குமே வியப்பளிக்கக்கூடிய ஒரு ஒரு தெரிவாக அது இருக்கக்கூடும் என்று நான் நினைக்கின்றேன். காலம் கனிந்து விட்டது.
ம்.
ஆசியாவிலிருந்தோ, அதாவது பிலிப்பீன்ஸ் அல்லது இந்தியா, ஆப்பிரிக்காவிலிருந்தோ, ஆப்பிரிக்கா வை திருச்சபை மிக முக்கியமானதாக கருதுகிறது. ஏனென்றால் அடுத்த கட்ட ஒரு மாபெரும் பொருளாதார எழுச்சி எப்படி ஐரோப்பா அமெரிக்காவுக்கு அடுத்தபடி தென்கிழக்காசிய நாடுகளிலும் இந்தியா உள்ளிட்ட சீனா உள்ளடங்கிய ஆசிய பரப்பிலும் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் ஒரு ஒரு பொருளாதார விரிவாக்கம் எழுச்சி நடந்ததோ, அதே போல உலகத்தினுடைய பொருளாதாரத்தை அடுத்து வழிநடத்த போகிற அல்லது ஒரு எழுச்சி தரக்கூடிய கண்டம் என்றால் ஆப்பிரிக்க கண்டம்தான். ஆப்பிரிக்க கண்டத்தினுடைய மக்கள் தொகை அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் இன்று இருப்பதை விட இரு மடங்காக மாறும். I mean one more time, இன்று இருக்கிற மக்கள் தொகையை விட ஒரு மடங்கு அதிகமாக ஐரோப்பிய நில ஆப்பிரிக்க நிலப்பரப்பில் மக்கள் தொகை அதிகமாகும் என்கின்ற போது ஆப்பிரிக்க கண்டத்தினுடைய பாதி ஒரு பகுதி கிறிஸ்தவ சமூகம்தான் இருக்கிறது மக்கள் தொகையில். எனவே ஆப்பிரிக்க கண்டத்திற்கு ஒரு கவனம் கொடுப்பது என்பது ஒரு நல்ல செயலாக இருக்கும் என்பது என்னுடைய எண்ணம்.
ம், ம்.
ஒரு அது ஒரு மிகவும் தீர்க்கமான ஒரு உறுதியான ஒரு குறியீட்டு செயலாகவும் இருக்கும். ஒரு டெஃபினட்டிவ் சிம்பாலிக்னு சொல்றோம் இல்லைங்களா, திருச்சபைக்கு ஐரோப்பாவிற்கு வெளியிலிருந்து ஒரு போப்பாண்டவர் வருவதே அபூர்வம் என்றிருந்த ஒரு காலகட்டத்தை கடந்து ஆப்பிரிக்க கண்டத்திலிருந்தும் வர முடியும், ஒரு ஒரு மிகவும் கருப்பு நிறத்தவர் ஒருவர் வர முடியும் என்பது ஒரு புரட்சிகரமான செயலாகத்தான் இருக்க முடியும்.
ம் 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 கண்டிப்பா ரொம்ப அவங்களுடைய நோக்கங்களையும் வெளிப்படுத்தியிருக்கீங்க. குறிப்பா இந்த போப்பாண்டவரை பற்றி சொல்லும்போது இதுவரையும் அந்த கத்தோலிக்க சர்ச்சு சில பேரோட முரண்பாடு வரலாற்றில் கொண்டிருந்தாங்க இல்லையா, சயின்டிஸ்டுகளோட, கம்யூனிஸ்டுகளோட, நாத்திகர்களோட, இது மாதிரியான முரண்பாடுகளை கூட களைந்து எல்லோரும் நம் பிள்ளைகள் தாங்கிற ஒரு அணுகுமுறையோட இவர் செயல்பட்டாருங்கிறது தான் இவர் இறந்ததுக்கு அப்புறம் வரக்கூடிய அந்த இரங்கல் செய்திகள் உணர்த்துகின்றன. பொதுவாகவே இவர் அப்படி தனிப்பட்ட முறையில மாறியிருக்காரா, இல்ல கத்தோலிக்க திருச்சபையே ஒரு நாத்திகர்களுடன், கம்யூனிஸ்டுகளுடன், அறிவியல் அறிவியல் அறிஞர்களுடன் ஒரு நட்பை பேணுவதை, கடந்த கால கசப்பை மறக்க விரும்புதா? அந்த சிஸ்டமே மாறுதா, இல்ல தனிப்பட்ட நபர்கள் கொஞ்சம் முற்போக்கா இருக்காங்களா?
இல்ல இல்ல திருச்சபையை அவர் உரையாடும் திருச்சபையாக வடிவமைக்க விரும்பினார். இது மிக முக்கியமானது.
ம் ம்
உரையாடும் திருச்சபை, I mean church in dialogue and conversation. நான் உங்களோடு உரையாடுவதால் உங்கள் கருத்தோடு உடன்படுகிறேன் என்று அல்ல, ஆனால் உங்களை நான் நிராகரிக்கவில்லை, உங்களை நான் நண்பராக கருதுகிறேன், உங்களை நான் உற்ற தோழராக கருதுகிறேன்.
ம்
நாம் இணைந்து செயல்படுகிற புள்ளிகள் பல இருக்கலாம். ஒரு கருத்தில் வேறுபடுகிறோம் என்பதற்காக நாம் இணைந்தே வரக்கூடாது, இணைந்து செயல்படக்கூடாது என்று இல்லை. நாம் உரையாடி கொண்டே இருக்கலாம். அதிலும் முக்கியமாக ரிடம்டிவ் டயலாக் என்று சொல்வார்கள், மீட்பளிக்கும் உரையாடல். அப்படி என்றால் ஆஹ் இப்ப பைபிள்ல ஒரு ஒரு அற்புதமான ஒரு ஒரு காட்சி வரும். இயேசு பெருமானிடம் விபச்சாரத்தில் பிடிபட்ட ஒரு பெண்ணை இழுத்து கொண்டு வருவார்கள். வந்து எங்களின் மதச்சட்டப்படி இவளை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும், நீர் என்ன தீர்ப்பு சொல்கிறீர் என்று அவரை கேட்கிற போது, உங்களில் பாவம் செய்யாதவன் முதலில் இந்த பெண் மீது கல்லெறியட்டும் அப்படின்னு சொல்வார். அது அந்த பெண்ணினுடைய, அந்த விபச்சாரியாக இருந்தாலும் அவளுக்கும் மனிதம் இருக்கிறது, ஒரு அடிப்படை மனிதனாக மனித மனுஷியாக உரிமைகள் இருக்கிறது. நீங்கள் யாரும் யோக்கியம் அல்ல, எல்லோரும் வாழ்வில் தவறு செய்கிறவர்கள் என்கின்ற அடிப்படையில் பரிவுக்கும் இரக்கத்திற்கும் அந்த பெண்ணுக்கு உரிமை இருக்கிறது. உங்களில் பாவம் செய்யாதவன் இந்த பெண் மீது கல்லறியட்டும் என்று சொல்கிற போது மனசாட்சி பாரமாகி அந்த கல்லறிய வந்த ஆண்கள் எல்லாம் கற்களை கீழே விட்டுவிட்டு சென்று விடுகிறார்கள். அப்போது உரையாடுகிறார் இந்த பெண்ணோடு, மாதே பெண்ணே, யாரும் உன்னை தீர்ப்பிடவில்லையா? இல்லை என்று இந்த பெண் சொல்லுகிறார். நானும் உன்னை தீர்ப்பிடேன். I won't judge you, nor would I. நானும் உன்னை தீர்ப்பிடேன், சமாதானமாக போ, go in peace.
சின் நோ மோர், இனிமேல் பாவம் செய், இனிமேல் அந்த தொழிலை பண்ணாத. அப்போ அந்த நீ போய் உன் தொழிலை பாரு அப்படின்னு அவர் சொல்லலை இல்லைங்களா? வந்து அந்த பெண்ணினுடைய மனிதத்தை நிறுத்துகிறார், அந்த பெண்ணுக்காக வாதிடுகிறார், அவளுக்கும் பரிவுக்கும் இரக்கத்திற்கும் உரிமை உண்டு என்பதை நிலைநிறுத்துகிறார். எல்லாவற்றையும் நிறுவிவிட்டு இனிமேல் உன் பழைய வாழ்க்கையை வாழாது. இதுதான் நாங்கள் ரிடம்டிவ் டயலாக்னு சொல்லுவோம், ஒரு மீட்புக்கு வழி நடத்தும் உரையாடல். அப்போ இப்ப நீங்கள் இறை நம்பிக்கை இல்லாதவர், நான் இறை நம்பிக்கை உள்ளவன் என்றால் நாம் தொடர்ந்து உரையாடி கொண்டே இருந்தால் ஒரு புள்ளியில் நமக்கு புரிதல் வரும். இருவரும் மனித நேயத்தால் தான் உந்தப்பட்டிருக்கிறோம். அந்த மனித நேயத்தால் உந்தப்படுகின்ற பொழுது எத்தனையோ புள்ளிகளில் நாம் இணைந்து ஆக்கப்பூர்வமான பணிகளை நாம் செய்ய முடியும் இல்லையா? அந்த புள்ளிகளுக்கான சாத்தியப்பாடுகளை இந்த திருத்தந்தை திறந்து வைத்தார். அதை திருச்சபையினுடைய அடிப்படை அணுகுமுறையாகவும் ஒரு ஒரு எடுத்துக்கொண்டார். இட்ஸ் ஒரு fundamental direction of the church, a church in dialogue, a church in conversation, a church in collaboration. எல்லோரோடும் இணைந்து செயல்பட வேண்டும். ஆனால் தான் இஸ்லாமிய தலைவர்களை அவர் சந்தித்தார், இறை நம்பிக்கை இல்லாத தலைவர்களை சந்தித்தார். ஏன் இந்த ஆண் ஆண் உறவு, அதில் எனக்கு கடுமையான கருத்து வேறுபாடு உண்டு, நான் அதை ஏற்றுக்கொள்கிறவன் அல்ல. இருந்தாலும் கூட இவர்கள் மீது தீர்ப்பு எழுவதற்கு எழுதுவதற்கு நான் யார்? இறைவன் அந்த தீர்ப்பை எழுதட்டும், அது இறைவனுக்கும் அவர்களுக்கும் இடையான ஒரு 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 உரிமை வெளியாக இருக்கட்டும் என்கின்ற அளவுக்கு அவர் ஒரு திறந்த மனதோடான நிலைப்பாடுகளை எடுத்தார்.
ம் கண்டிப்பா பல்வேறு விஷயங்களை ரொம்ப விரிவாகவே சொல்லியிருக்கீங்க. குறிப்பா அவர் ஒரு பாலஸ்தீன ஆதரவாளர் அப்படிங்கிற விஷயத்தையும் பலர் பதிவு செஞ்சிருக்கிறாங்க அவர் மறைவிற்கு பிறகு. அது ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா சராசரி கிறிஸ்தவர்கள் பாலஸ்தீன ஆதரவாளர்களா இருப்பாங்க. மத நம்பிக்கை இந்த மாதிரி மத அமைப்புகளில் இருக்கிறவங்க இஸ்ரேல் ஆதரவாளர்களாகவும், இறைவன் எங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட நாடு, யாக்கோப்புக்கு யாக்கோப்பின் வாரிசுகள் இஸ்ரேலுக்கு வாக்களிக்கப்பட்ட நாடுன்னு பைபிள்ல இருக்கு, பழைய ஏற்பாடுல இருக்குன்னு சொல்லி கிறிஸ்தவர்கள் ஆதரிக்கிறாங்க. ஆனால் இவர் பாலஸ்தீன தேசிய இனத்திற்கு ஆதரவாக இருக்கிறார். மதவாதியாக இருக்கிறத விட ஒரு தேசிய இனத்துக்கு ஆதரவாக சிந்திக்கக்கூடியவராக இருக்கிறார். அப்படின்னா ஒரு யூத லாபிக்கும் எதிராக தான் இருந்திருக்காரு, அப்படிதானே அவர்?
உறுதியாக. என்ன, பாலஸ்தீன மக்களுக்கான தாயகம் என்பது வத்திக்கான் ஏற்றுக்கொண்ட ஒரு நிலைப்பாடு. அடிப்படையில் இஸ்ரேல் நாட்டுக்கு பாதுகாப்பு, பாலஸ்தீனர்களுக்கு தாயகம் என்பது திருத்தந்தையும் திருச்சபையும் எடுத்த தெளிவான நிலைப்பாடு. அதே போல போருக்கு எதிரான குரல், அப்பாவி மக்கள் மீது நடக்கின்ற அந்த தாக்குதலுக்கு எதிரான வெளிப்படையான குரல், வெளிப்படையான கண்டனங்கள் என்பது அவருடைய திருத்தந்தை பீடத்திற்கு அறம் சேர்த்தது என்று சொல்லலாம். அழகு சேர்த்தது என்றல்ல, அறம் சேர்த்தது.
ம், ம், ம்.
அந்த நிலைப்பாடுகளில் பொதுவில் ஒரு ஒரு கடந்து போக விரும்ப விரும்புவார்கள். பொதுவாக எல்லா மதபீடங்களுமே சர்ச்சைகளுக்கு அப்பால் இருந்துவிட்டு போவோமே, வலிமையானவர்களை பகைத்துக் கொள்ள வேண்டாமே என்றுதான் நினைப்பார்கள். ஆனால் வலுவற்றவர்களுக்கான குரல் என்பது கத்தோலிக்க திருச்சபையின் அடிப்படை நிலைப்பாடு. அதை பாலஸ்தீனர்களினுடைய அரசியல் சிக்கல் விஷயத்தில் வெளிப்படையாகவும் தெளிவாகவும் திருத்தந்தை அவர்கள் செய்தார் என்பதில் எங்களுக்கெல்லாம் பெருமை, மனநிறைவு.
மகிழ்ச்சி. கண்டிப்பாக கத்தோலிக்கர், கிறிஸ்தவர், போப்பாண்டவர் இதையெல்லாம் தாண்டி அவர் மிகச்சிறந்த மாந்த நேயராக இருந்திருக்கிறார். அந்த மாந்த நேயத்துக்குள் மதங்கள் இல்லை, தத்துவங்கள் இல்லை, கொள்கைகள் இல்லை. எந்த மாறுபட்ட சிந்தனையாளர்களையும் உள்ளடக்கி இதுதான் என்னுடைய இறைவன் தந்த கொள்கை, எல்லோரையும் நேசிக்க வேண்டும் என்பதுதான், இந்த மதத்தை சேர்ந்தவர்களை மட்டுமல்ல அப்படிங்கிற அந்த தத்துவத்தின் அடிப்படையில் அவர் செயல்பட்டு இருக்கிறார். அதன் அடிப்படையில் இதற்கு முன்பு அந்த அமைப்பின் மீது இருந்த விமர்சனங்களை எல்லாம் இவரே இவருடைய செயல்பாடுகளால் உடைத்தெறிந்திருக்கிறார் என்பதை ரொம்ப விரிவா வரலாற்று ஆதாரங்களுடன் மக்களுக்கு புரியும்படி எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.